சிவகங்கையில அரசு விடுதியில பைபிள் வாசிக்குமாறு மாணவியரை வற்புறுத்துவதோடு மதம் மாற்ற முயற்சிப்பதா வார்டன் மீது புகார் எழுந்திருக்கு. காளையார் கோயில் அரசு ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் எதிரே அரசு மாணவர் விடுதி செயல்பட்டு இருக்கு. இங்க ஆறுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கிற அறுபத்தெட்டு மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. வார்டனா காரைக்குடியை சேர்ந்த லட்சுமி அப்படிங்கிறவங்க பணிபுரிஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில ஒரு மாணவியோட பெற்றோர் மாவட்ட ஆட்சியர் பொற்கொடிட்ட ஒரு புகார் அளிச்சிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தங்களுடைய மகளை கட்டாயப்படுத்தி பைபிள் வாசிக்க சொல்றதாவும், கடவுள் வணக்க கூட்டத்துல பங்கேற்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி வ- பங்கேற்கணும் அப்படின்னு வற்புறுத்துறதாவும், மதம் மாற்றும் முயற்சியில வார்டன் ஈடுபட்டு வர்றதாகவும் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. இது பற்றி அஹ், வார்டன் லட்சுமி என்ன சொல்றாங்க அப்படின்னா, காலாண்டு அரையாண்டு தேர்வின் போது பைபிளை வச்சு கடவுள் வணக்கம் பாட சொன்னதாகவும், புகார் எழுந்த பின்னாடி இது எல்லாத்தையும் நிறுத்தி விட்டதாகவும், இந்த புகார் குறித்து ஆதிதிராவிடர் நல அலுவலகத்திற்கும் எழுத்துப்பூர்வமா விளக்கம் அளிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க.